So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு முந்தானேத்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே வந்துட்டு கண்டினியூஸாக வர மெசேஜ் என்ன அப்படின்னா, பிஎஸ்டிஎம் வந்துட்டு என்ன பண்ணுறது, போன வருஷத்துக்கு வாங்கியிருக்கேன் அதை யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை இப்போ போய் வாங்குறது தான் என்ன ஃபார்மேட்டு, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இஷ்யூ இருக்குது அதுக்கு என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இன்னும் ஒரு 2 to 3 days தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ யாரும் அப்ளையும் பண்ணாதீங்க, டவுட்டும் கேட்காதீங்க. ஸோ டவுட் சொல்கிறதுக்காக நான் அதை வெயிட் பண்ண சொல்லலை. ஸோ ஒரு எப்பவுமே வந்துட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்றாங்கன்னா குரூப் 4க்கு எல்லாருக்கும் தெரியும், என்ன சொல் லேக்ஸ் கணக்காக தான் எழுதுவாங்க டெஸ்ட் எக்ஸாம், ஓகேங்களா? ஸோ அத்தனை பேரும் அப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க. அத்தனை பேரும் அட் அ டைமில் அப்ளை பண்ணுறப்ப அந்த சர்வர் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ சர்வர் வந்துட்டு ரொம்ப பிஸியாக இருக்கும், நிறைய எரர் இருக்கும். அதே மாதிரி அப்ளிகேஷன் விண்டோவும் அவங்க ஓப்பன் பண்ண உடனே அதில் கூட அவங்க ஓப்பன் பண்ணதில் கூட சில எரர் இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணவங்களுக்கு அது லேக் ஆகும், பின்னாடி வந்து அவங்க அதை கரெக்ஷன் பண்ணிட்டு திருப்பி அப்ளை பண்ணுங்க அப்படிம்பாங்க. இல்லை முன்னாடி பண்ணவங்களுக்கு சில விஷயம் அப்லோட் பண்ண முடியாத மாதிரி இருக்கலாம். ஸோ அதில் எப்படி அதோட ஃபீச்சர்ஸ் இருக்குது எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 1 வீக் வெயிட் பண்ணுங்க. 1 வீக் கழிச்சு எல்லாம் அந்த ஆரவாரம்லாம் கொஞ்சம் காம் டவுன் ஆன உடனே வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நான் வந்துட்டு ஒரு 2 to 3 டேஸ்க்கு அப்புறம் நான் தனியாக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் டெமோவாகவே கிளியராக காட்டுறேன். அதே மாதிரி பிஎஸ்டிஎம் எப்படி வாங்கலாம் அது எல்லாமே உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஏஜ் எலிஜிபிலிட்டி அது எல்லாமே தனித்தனி வீடியோவாக 2 டேஸ்க்கு அப்புறம் போடுறேன். ஸோ அது வரைக்கும் யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் சரி, மெயினாக நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செஞ்சு அப்ளை பண்ணிடாதீங்க. எல்லாரும் ரொம்ப நல்லா படிச்சிருக்கிறீங்க. சின்ன அப்ளிகேஷன் இஷ்யூனால நீங்கள் வந்துட்டு எக்ஸாம் விட்டுறக்கூடாது. ஸோ எக்ஸாம் விடுற அளவுக்கு போகாது, இருந்தாலுமே நம்ம அப்ளிகேஷன் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு முன்னாடி படித்தவங்களுக்கு தெரியும். ஸோ சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ எக்ஸாமு ஜூன் வரைக்கும் நம்ம பயந்துக்கிட்டே இருக்கணும். இல்லை எக்ஸாம் ஹால் டிக்கெட் வர வரைக்கும் டெய்லியும் இந்த இது என்னாச்சு இது என்னாச்சுன்னு யார்ட்டையும் கேட்டுருக்கணுமே தவிர படிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்துட்டு மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்காது, படிக்க தோணாது, ஓகேங்களா? ஸோ படித்தாலுமே எப்படி தப்பாக அப்ளை பண்ணிட்டோமே எப்படி எப்படின்னு சொல்லிட்டு அது தோணிக்கிட்டே இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க. 1 வீக் கழிச்சு பொறுமையாக அப்ளை பண்ணலாம். யார் ஃபர்ஸ்ட் பண்ணுறாங்கங்கிறது டிஎன்பிஎஸ்சியில் பார்க்க மாட்டாங்க, கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சு, அதில் தப்பாக அப்ளை பண்ணிட்டேன், அதை கவுன்சிலிங் டைம் கரெக்ஷன் பண்ணிக்க முடியுமான்னு சொல்லிட்டு கவுன்சிலிங் வரைக்கும் டென்ஷனாக இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப அன்வான்டான ஒரு விஷயம். 2 நாள் கழிச்சு நானே PSTM, age eligibility, community certificate issue எப்படி அப்ளை பண்ணுறது ஒன்று ஒன்றுமே தனித்தனியாக கிளியராக வீடியோ போடுறேன். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஏன்னா கண்டினியூஸாக இந்த இது கேட்டே இருக்கீங்க. ஸோ யார் அப்ளை பண்ணுறீங்களோ இல்லையோ, நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் யாருமே அப்ளை பண்ணக்கூடாது. 1 வீக் வெயிட் பண்ணுங்கள். 1 வீக் அப்புறம் பொறுமையாக அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. பிஎஸ்டிஎம்மும் இப்போதைக்கு யாரும் வாங்க வேண்டாம். நான் நாளைக்கோ நாளானிக்கோ பிஎஸ்டிஎம் எப்படி என்ன மெத்தட் அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிஎஸ்டிஎம் வாங்குங்க, ஓகேங்களா? ஸோ உடனே போய் ஸ்கூலில் நிற்காதீங்க. ஏன்னா அங்கே போய் வாங்கிட்டு அதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா திருப்பி அங்கே போகிறப்ப அது நமக்கு தேவையில்லாத அலைச்சல் தான். ஸோ அதனால் நோட்டிஃபிகேஷன் விட்டதே தெரியாத மாதிரி அமைதியாக உட்காந்து படிங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டோடனே வேகன்சி எவ்வளோ, டிகிரி சிலது கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். இது டிஸ்கஸ் பண்ணியே 2 to 3 days வேஸ்ட்டும் ஆகும், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் தான் ஆகும். ஸோ அதனால் யார்கிட்டையும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு படிங்க. உங்களுக்கான ஒரு போஸ்டிங் அங்கே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கான போஸ்டிங் உங்களுக்கு தான். ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சு நீங்கள் பாட்டுக்கு படிச்சுட்டே இருங்க. ஸோ இதுக்கு தான் இந்த வீடியோ. ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், ஒன் வீக் கழிச்சு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். So bye.